அஞ்சு நிமிஷத்துல வாயு தொல்லை சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. நெஞ்சில சுருக்கு சுருன்னு குத்துது, முதுகுலாம் சுருக்கு சுருன்னு குத்துது, வாயு பிடிப்பு அதிகமா இருக்கு, சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகல, கேஸ் அங்கங்க இழுத்து பிடிக்குது, அடிக்கடி ஏப்பம் வருது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. பயன்படுத்தின அஞ்சே நிமிஷத்துல வாயு தொல்லை சரியாயிடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்துங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போடுங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் அதை இறக்கி வடிகட்டி வாயு தொல்லை, வாயு பிடிப்பு அடிக்கடி எப்போ எப்போ வருதோ, கேஸ்ட்ரிக் பிரச்சனை எப்போ அதிகமாக இருக்கோ அந்த நேரத்தில் டீ போல பொறுமையா வெது வெதுன்னு குடிங்க. குடிச்ச அஞ்சே நிமிஷத்துல வாயு பிடிப்பு, நெஞ்செரிச்சல், செரிமான பிரச்சனை சரியாயிடும்.